யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசியில் இரண்டு பாதமும் மிதுன ராசியில் இரண்டு பாதமும் கொண்டது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தோட அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். இந்த நட்சத்திர அதிபதியை வச்சு நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி நம்ம தீர்த்துக்க போகிறோம், பிரச்சனைகள்லேருந்து எப்படி வெளியே வர போகிறோம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் கூடுதலாகவே கோவப்படக்கூடிய ஒரு நபர்கள் தான். ஏன்னா அவங்க வந்து செவ்வாய் அதிபதியாக கொண்டவர்கள். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் அப்படின்னு முதல்ல எடுத்துக்குவோம். தொழில் அப்படின்னு பார்க்கும்பொழுது சனி வந்து செவ்வாயோடு சேர்ந்துருக்கு அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா நம்ம அடிக்கடி தொழிலில் பலவிதமான போராட்டங்களை சந்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். சனி செவ்வாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் உடன்பாடு இல்லாத ஒரு கிரக இணைவு இந்த ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி செவ்வாயோடு சேர்ந்து நமக்கு வந்து ராகுவும் இணைவாக இருக்குது அப்படின்னா அதுவும் பலவிதமான போராட்டங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். எந்த கிரக அதாவது கிரகத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இணைவுகள் ரொம்ப நம்ம கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். பிறப்பு கட்டத்தில் அப்படின்னு பார்க்கும்பொழுது சனி செவ்வாயோடையோ இல்லை செவ்வாய் ராகுவோடையோ இருக்கிற பட்சத்தில் போராட்டங்கள் சந்திச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு தன்மை இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன கிரக பயிற்சிகள் நடக்குது அப்படின்னு சொன்னாலும் நமக்கு எந்த பெரிய மாற்றங்கள் வரவே இல்லை. ஆஸ் யூஷுவல் எப்படி போதோ அப்படியே தான் போகுது, முன்னேற்றங்களும் வரலை. அதே மாதிரி நமக்கு நடக்கக்கூடிய தடைகளுக்கும் எந்த விமோச்சனம் இல்லாமல் போய்கிட்டே இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டியது நட்சத்திர அதிபதிகளுக்கு நம்ம பிரீத்தி பண்ண போகிறோம். அதாவது அந்த அதிபதியை ஆக்டிவ் பண்ணுறது மூலமாக, அவங்களுக்கு வழிபாடுகள் பண்ணுறது மூலமாக நம்ம வந்து நம்மளுடைய பிரச்சனைகளை ரொம்ப ஈஸியாகவே தீர்த்துக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம பிரச்சனை தீரப்போகுது அப்படின்றது உறுதியான ஒரு விஷயம். எப்படி நம்ம இதை தீர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் அதிபதி அப்போ வந்து அங்காரகன் தான் வந்து செவ்வாயாக வராரு. அதனுடைய கடவுள் அப்படின்னு பார்க்கும்பொழுது முருகப்பெருமான். முருகப்பெருமான வழிபாடு நம்ம தொடர்ந்து பண்ணணும். எப்படியெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து முருகனுக்கு உண்டான கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் விளக்கேற்றலாம். வீட்டில் முருகர் படம் இருக்குன்னா அவருக்கு ரெண்டு விளக்கேற்றிட்டு அவருக்கு நெய்வேத்தியமாக நாட்டு சர்க்கரையை வச்சுட்டு நீங்கள் கும்பிடலாம். இது வந்து பலவிதமான பலன்களும் உங்களுக்கு கொடுக்கும். ரொம்ப முக்கியமாக நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த குங்குமம் தான் அவருக்கு காலடியில் வைக்கணும். இந்த மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு அந்த குங்குமத்தை நெத்தியில் வச்சுக்கோங்க. இது அளப்பரிய பலன்கள் கொடுக்கும். டெய்லியுமே நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது தொழில்கள் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், முருகனை வழிபட்டுட்டு தான் அடுத்த வேலையே நான் செய்வேன் அப்படின்றது ஒரு குறிக்கோளாக வச்சுக்கோங்க. ஒரு தொண்ணூறு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது முருகரை தான் வழிபாடு பண்ணணும். முருக வழிபாடு அப்படின்றது உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுத்தே தீரும். எப்பயுமே நட்சத்திர அதிபதியை நம்ம தொடர்ந்து வழிபாடு பண்ணும் பொழுது அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அதாவது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய இரண்டு பாதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நார்மலாகவே கிடைச்சிரும். நீங்கள் என்ன தான் வந்து குரலை ஒசத்தி பேசக்கூடிய நபர்களாக இருந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும் கிரக இணைவுகள் காரணமாக. அதே சமயத்தில் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய அப்டக்கல்ஸ் இருக்கும். அதாவது தடைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது எந்த விஷயம் பண்ணாலும் அதில் நமக்கு மட்டும் நெகட்டிவ் பாயிண்ட்டே வர்ற மாதிரியாக இருக்கும். இது எல்லாமே வந்து பார்க்கும்பொழுது நமக்கு பெரிய பிரச்சனையாக போய்கிட்டே இருக்கே அப்படின்ற தாட் வரும். இதை நிவர்த்தி பண்ணுறது தான் முருகருடைய வழிபாடு. திருச்செந்தூர் முருகரோட படத்தை வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. அந்த படம் அப்படி இல்லைன்னா ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய பழனி முருகரும் வாங்கிக்கோங்க. இந்த இரண்டு முருகரில் ஏதாவது ஒரு முருகரை வீட்டில் வச்சுட்டு டெய்லி அவருக்கு ஒரு விளக்கு ஏற்றுங்க. குங்குமம் நெத்தியில் வச்சுக்கோங்க. அந்த வழிபாடு பண்ணும்போது ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறது குங்குமத்தை நெத்தியில் வச்சுட்டு தான் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்தா போதும். இதற்காக பெருசாக நீங்கள் வந்து இவ்வளோ பூவை போட்டு தான் கும்பிடணும் அப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்லாம் பெரிய பிளான்லாம் எதுவுமே வச்சுக்காதீங்க. தின வழிபாடுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சிம்பிளாக பண்ணால் போதுமானது. கொஞ்சம் குங்குமம் வச்சுக்கோங்க, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போதுமானது. அதை வையுங்க. ரெண்டு விளக்கேற்றுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த இடத்துல உட்காருங்க. உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் அந்த கடவுளை பாருங்கள், போதுமானது. உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வத்தை நீங்கள் டெய்லி பார்க்குறீங்க. இதுவே வந்து செவ்வாய் ஆக்டிவ் ஆகிடும். செவ்வாய் நல்லா ஆக்டிவ் ஆகும்போது என்னென்ன மாதிரி பலன்கள் நமக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, தொழில் ரீதியான விஷயங்களில் முடக்கங்கள் நிவர்த்தி செய்யப்படும். அதே மாதிரி கணவனால் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாமல் போய்கிட்டு இருக்கு வாழ்க்கையில் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பாக வரும். உங்கள் மேலே அன்பு பாசம் வளர்கிறதுக்கு உண்டான அந்த ஒரு வழியும் செஞ்சு கொடுக்கும். திருமணம் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குது, திருமண வாழ்க்கையே கொஞ்சம் நல்ல ப்ரெசன்டபுளாக போகலை, நிறைய பிரச்சனைகள்லேயே போய்கிட்டு இருக்கு, ரொம்ப பிரிவுகள் இந்த மாதிரியான சூழ்நிலைகளை இருக்கக்கூடிய நபர்களுமே முருக வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. பெண்களாக இருக்க பட்சத்தில் முருக வழிபாடு செய்யும்பொழுது கணவனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பான முறையில் தீரும். அதே மாதிரி ஆண்கள்னு பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான பிரச்சனைகள், அதே மாதிரி பிரிவுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வந்து திரும்ப சேர்றதுக்குண்டான வாய்ப்பை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது மங்களன் அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வம் தான் உங்களுக்கு அதிபதியாக வரக்கூடியது. இந்த தெய்வ வழிபாடு செய்யும் பொழுது அவரால் நிவர்த்தி பண்ணக்கூடிய விஷயங்கள், அவரோட காரகத்துவத்தில் என்னெல்லாம் உங்களுக்கு செய்ய முடியுமோ அத்தனையுமே நன்மைகளை உங்களுக்கு வந்துடும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது பிரச்சனைகளை சிக்கி இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதிலிருந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாக வெளியே வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சிக்கல்களை தீர்க்கறதுல முருகரை தவிர வேறு யாருமே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து இருக்குது. அதனால் இந்த வழிபாடு, அதாவது இந்த நட்சத்திரக்காரர்கள் அந்த அதிபதியை நம்ம ஆக்டிவ் பண்ணுற பட்சத்தில் அதற்கான காரகத்துவங்கள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும். தொழில் முன்னேற்றம் கம்பல்சரி உண்டு. வேலையில் நல்ல மாறுதல்கள், நல்ல முன்னேற்றம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பான முறையில் இந்த பூஜைகள் செய்யும் பொழுது உங்களுக்கு கிடைச்சே தீரும்.
அதில் குழந்தை வரத்துக்காக காத்திருக்கவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் உண்டு. உங்களுடைய தேவைகள் எந்த விதமான விஷயமா இருந்தாலும் இந்த நட்சத்திர அதிபதியை தொடர் வழிபாடு செய்யும் பொழுது தேவைகள் நிச்சயமாக நிறைவேறியே தீரும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்துக்குள்ளே எப்பயுமே சண்டை சச்சரவாகவே போய்கிட்டு இருக்கு. அதாவது நார்மலாக நான் சொன்ன மாதிரி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் வந்து செவ்வாய் அதிபதி அப்படிங்கிறதுனால கோபம் ரொம்ப மூக்கு மேலே கோபம் வரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி கோவம் ருத்ர தாண்டவம் ஆடுற மாதிரி தான் வரும். அது நியாயமில்லாத விஷயத்துக்கெல்லாம் வர்றது கிடையாது. ரொம்ப நியாயமாக நடக்கிறதுனால ஆப்போசிட்டில் இருக்கவங்களும் அதே மாதிரி நியாயமாக நடக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். எப்பயுமே வந்து ஒப்பீனியன் பார்க்கும்போது டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் தான் எல்லாருக்குமே இருக்கும். நம்ம சைட்லேருந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும், அடுத்தவங்க சைட்லேருந்து பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்கும். இந்த பிரச்சனைகள் தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அதிகமாக சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள். இதற்கான தீர்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருக வழிபாடு தினம் செய்யும் பொழுது உங்களை ஆப்போசிட்டில் இருக்கவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதற்கான ஒரு சூழ்நிலையை கண்டிப்பான முறையில் இந்த வழிபாடு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசை போய்கிட்டு இருக்கும், சிலருக்கு குரு தசை, சிலருக்கு சனி தசை போய்கிட்டு இருக்கும். இப்படிப்பட்ட தசை போய்கிட்டு இருக்கிற காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசையில் இருக்கக்கூடியவங்க பலவிதமான குடும்ப சண்டைகள் போய்கிட்டே இருக்கும், பிரிவுகள் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். குரு தசை போய்கிட்டு இருக்கும்போது குரு எனக்கு வந்து குடும்பத்தில் அமைதியே இல்லை, மனசளவில் சங்கடமாகவே போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற நபர்கள் இருப்பாங்க. சனி தசை அப்படின்னு பார்க்கும்பொழுது அதிபதி வந்து செவ்வாயாக இருக்கார். அதிபதி செவ்வாயாக இருக்கும்போது சனி தசை போகும்பொழுது ரெண்டுமே கொஞ்சம் கிளாஷ் ஆகுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அதுவும் திரும்பவும் பார்த்திங்கன்னா மன போராட்டங்களை கொண்டு வர மாதிரியே ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அப்போல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்னா ரொம்ப சிம்பிள் தான், முருகரை மட்டுமே வழிபாடு பண்ண போகிறோம். வேலை இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்க்கிறதுக்கு, அதுவும் செவ்வாய் காரகத்துவமான வேலைகள் என்னெல்லாம் சேருமோ, பெரிய பெரிய கனரக வாகனங்கள் இல்லை கனரக மிஷின்கள் வச்சு பண்ணக்கூடியது, இரும்பு சார்ந்த வேலைகள் பண்ணக்கூடியது, நிலம் சார்ந்த வேலைகள் பண்ணக்கூடியது, இந்த மாதிரி வேலை செய்யக்கூடியவங்களுக்கு இல்லை தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாருக்குமே முருகர் தான் ஒரே ஒரு தீர்வு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. அதிமுக்கியமாக நீங்கள் எங்கேயாவது கொஞ்சம் படியேறி போகிற மாதிரியான கோவில்கள், குன்று இருக்கிற இடம் தான் குமரனுக்குன்னு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன மலை கோவில்கள் இருந்தாலும் நீங்கள் மலை கோவில்களுக்கு போய் வழிபாடு பண்ணுங்கள். அட்லீஸ்ட் மாதத்தில் ஒரு ப ஒரு தடவையாவது படியேறி போய் முருகனை சந்திக்கிறதுன்றது ரொம்ப நல்ல பலன்கள் கொடுக்கும். அதாவது கழுத்தை பிடிக்கிற மாதிரி பிரச்சனைகள் இருக்குது எனக்கு, அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு உபாயம் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப முக்கியமாக பண்ண வேண்டியது மலையேறி கோவிலுக்கு போய் நீங்கள் தரிசனம் பண்ணணும். இதை வந்து டெய்லியெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. டெய்லி நான் சொன்ன மாதிரி சிம்பிளாக வீட்டில் வந்து அந்த முருகர் படத்துக்கு ரெண்டு விளக்கு ஏற்றிட்டு நாட்டு சக்கரை வச்சுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்திங்கன்னா போதுமானது. ரொம்ப கழுத்தை நெரிக்கிற பிரச்சனை இருக்குது அப்படின்ற நபர்களுக்கு மாதத்தில் ஒரு தடவை படியேறி போய் முருகனை பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனா அந்த கோவில்களுக்கு போய் பாருங்கள். அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ரொம்ப விரைவில் பலன்கள் கிடைக்கும். அதாவது நல்ல பலன்கள் அப்படின்றது ரொம்ப வேகமாக கிடைக்கிறத கண் கூட பார்க்கலாம். எதுக்கு படியேறி போய் முருகனை பார்க்கணும் அப்படின்றீங்க அப்படின்னு சொல்லலாம். படியேறி போகும்பொழுது ரொம்ப அலுப்பாக ஆகும் நமக்கு. அந்த அலுப்பு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் அந்த கோவ தாக்கத்துலேருந்து நம்ம அப்படியே வந்து தணியிரும். நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கோவத்தை மறந்துட்டு அந்த டயர்டாக இருக்கிற அந்த ஃபீலிங்க்கு வந்துடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ராகுவுக்கு ஒரு பரிகாரமாகவே ஆயிடுது. நம்ம கட்டத்தில் வந்து செவ்வாய் ராகு இணைவு இருக்குது அப்படின்னா படிக்கட்டு ஏறி போய் முருகர் வழிபாடு பண்ணிட்டோம்னாவே அந்த இணைவுக்குண்டான அந்த பலனை நம்ம எடுத்துடுறோம். அதாவது ராகுவால் நடக்கக்கூடிய தீமைகள் நம்மகிட்ட இருந்து போயிடும். அதே மாதிரி செவ்வாயுடைய தாக்கம், அதாவது கோவ தாக்கத்துலேருந்து வெளியே வந்துடுவோம். ஆசுவாசப்பட்டுட்டு ரொம்ப திருப்தியாக போய் கடவுளை பார்த்துட்டு வர சூழ்நிலை ஏற்படும். இந்த பரிகாரங்கள்லாம் ரொம்ப சாதாரணமாக இருக்க மாதிரி இருக்கும் கேட்கறதுக்கு. ஒரு தடவை செஞ்சீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்கள் வாழ்க்கையில் மிராக்கலான பவர்களை கண்டிப்பாக பார்க்கலாம். முருகர் கோவிலுக்கு போகும்பொழுது ஏழு வாரங்கள் உங்கள் பேரில் அர்ச்சனையை பண்ணிக்கோங்க. இந்த ஏழு வார அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் நீங்கள் துவரம்பருப்பு தானமாக கொடுங்க. அங்கே வந்து எங்கேயாவது வந்து அன்னதானம் பண்ணக்கூடிய கிடங்குகள் இருந்ததுன்னா துவரம்பருப்பை வாங்கி கொடுத்துருங்க. அது அன்னதானத்தில் சேர்த்துப்பாங்க. அது உங்களுக்கு அளப்பரிய பலன்களை கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கான அதிபதியை வச்சு பரிகாரங்கள் செய்தும் வழிபாடுகள் செய்தும் நம்மளுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்த்துக்கலாம் அப்படின்றத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.